பொள்ளாச்சி டாப்சிலிப் வனப்பகுதியில் உள்ள எருமப்பாறை, கூமாட்டி மலைவாழ் மக்கள் குடியிருப்புகளை கட்ட சிமெண்ட் கலவைக்கு பதிலாக செம்மண் தண்ணீரில் அஸ்திவார பணிகள் நடப்பதாக பழங்குடியினர் புகார். இதனால் கட்டப்படும் கட்டிடம் பலம் இருக்காது என்றும் நீண்ட வருடங்களுக்கு பிறகு குடியிருப்புகள் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தங்களுக்கு தரமான வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்று மலைவாழ் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் கோழியம்தி செட்டில்மெண்ட்லேருந்து வரோம். குமாட்டி செட்டில்மெண்ட்டு, கோழியம்தி செட்டில்மெண்ட்டு, எருமாப்பாறை செட்டில்மெண்ட்டில் வந்து ட்ரைபல் வெல்ஃபேர்லேருந்து எங்களுக்கு பழங்குடியினர் நலத்துலேருந்து எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அலாட்மெண்ட் ஆகி வீடு கட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அஸ்திவாரம் எடுக்கிறதுல வந்து அஸ்திவாரம் ஃபவுண்டேஷன் எடுத்துகிட்டு அதில் கல்லடுக்கி க கலவை கலந்து பேக்கிங் பண்ணி கலவை தான் கலந்து விடணும்னு சொன்னால் இவங்க இல்லை செம்மண்ணை கலந்து விட்டுட்ருக்குறாங்க. ஆனால் இந்த வீடு எங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பல வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீடு அலாட்மெண்ட் ஆகிருக்குது. அந்த வீடு கட்டி கொடுக்குறது வந்து நிரந்தரமாக எங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஒரு நிரந்தரமாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போவே இடிஞ்சு விழுகிற மாதிரி அவங்க ம மண் போ போட்டு க கட்டி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்காதுங்கிறதுனால தான் நாங்கள் இதை வந்து இங்கே ஒரு வா சொ இது வார்த்தையாக சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். மலைவாழ் ஆ சரி மலைவாழ் மக்களுக்கு கட்டி கொடுக்குற வீடு மழை காலத்தில் வந்து தரமாக இருக்கணுங்கிறக்காக தான் நாங்களும் சொல்ல வரோம். ஏன்னா அந்த வீடு வந்து அஸ்திவாரமே ஸ்ட்ராங் இல்லை. ஏன்னா அந்த வீடு எத்தனை வருஷத்துக்கு எங்களுக்கு தாங்கும்? நாங்கள் பிள்ளைக்குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு மழை காலத்தில் அந்த வீட்டில் எப்படி தைரியமாக படுக்கிறது? அதனால தான் எங்களுக்கு ஸ்ட்ராங்காக கட்டி கொடுங்கன்னு நாங்கள் கேட்டு வந்திருக்கோம்.